வரலாற்றில் முதல் முறையாக இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கான மாநாடு எதிர்வரும் அக்டோபர் 13ஆம் தேதி நடைபெறுகிறது என தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அறிவித்திருக்கிறார். நாட்டில் 16,000க்கும் மேற்பட்ட கூட்டுறவு கழகங்கள் உள்ளன. இதில் 419க்கும் மேற்பட்ட கூட்டுறவு கழகங்கள் மட்டுமே இந்தியர்களுக்கு சொந்தமானதாகும். இந்த கூட்டுறவு கழகங்களில் பல வெற்றிகரமாக செயல்பட்டு வந்தாலும் சில கழகங்கள் செயல்படாமலும் செயல் இழந்தும் உள்ளன. இவைகளை ஒன்றிணைத்து மலேசிய கூட்டுறவு கொள்கை 2023 குறித்தும் அறிவை பெருக்க வேண்டும் என்ற முதன்மை நோக்கில் இம்மாநாடு நடைபெறுகிறது என்கிறார் ரமணன்.
ஸோ நம்ம பார்த்தோன்னா இந்த 100 வருஷம்ல 100 இயர்ஸ் 1922லேருந்து இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் நம்மளோட தமிழர்களுக்கு ஒரு வாட்டியும் நம்ம செய்யலை. Is the first time in 100 years. So நம்ம பார்த்தோன்னா என்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு வகைக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். எல்லாம் நம்ம ஒன்றும் செய்யலை, ஆனால் நம்ம ஒன்றா ஒன்றா செஞ்சுட்டு வரோம். இப்போ வந்து கோஆப்ரேட்டிவ்க்கு ஹாஸ் உந்தோக் கோப்ராசிக்கு நம்மளை வந்து இந்த இனிஷியேட்டிவ் நம்மளை உருவாக்க போகிறோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய தமிழுக்கு வந்து கோஆப்ரேட்டிவ்ல ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு மெம்பர் ஆகிட்டு ஒரு கோப்ராசி எடுத்து அவங்கள வந்து அவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் கோப்ராசி மூலியமாக அவங்கள செய்ய முடியும். நம்மளை பார்த்தோன்னா நம்மளை வந்து வெறும் 400 மேலே கோப்ராசி வச்சுருக்கோம். ஆனால் இந்த 419 கோப்ராசி உள்ள 3 பிரீமியர் கோப்ராசி இருக்குது. Antara tiga premier koperasi, satu adalah NLFCS, Koperasi Serbaguna Kebangsaan Berhad, Koperasi Kredit Pekerja-Pekerja Malaysia Berhad. இது எல்லாம் டாப் 100. ஆனால் பிரீமியர் கோப்ராசி வந்து நம்ம பார்த்தோம்னா கோப்ராசி NLFCS Berhad, Koperasi Premier tu dalam top 5 atau Haji Rosti. So இது எல்லாம் நம்ம பார்த்தோன்னா அவங்கள வந்து கோப்ராசி மூலியமாக நிறைய செய்ய முடியும், நிறைய ஹெல்ப் போகுது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளோட சமுதாயம் வந்து எடுக்கணும்.
இம்மாநாட்டில் நாட்டிலுள்ள பல்வேறு இந்திய கூட்டுறவு கழகங்களிலிருந்து 800க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என ரமணன் கூறினார். கூட்டுறவு கழகங்களின் சவால்களையும் சிக்கல்களையும் கண்டறிதல், எதிர்கால இலக்குகளை திட்டமிடுதல் என பல அமர்வுகளை கொண்டு நடைபெறவுள்ள இந்நிகழ்ச்சியில் இந்திய கூட்டுறவு கழகங்கள் கலந்து கொள்வது அவசியம் என துணை அமைச்சரின் அரசியல் செயலாளர் டத்தோ அம்புமணி பாலன் மற்றும் பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் குமரேசன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
நிறைய பேர் கூட்டுறவு கழகம் வச்சுருக்காங்க. அவங்களுடைய இலக்கு என்னன்னு தெரியல. என்னென்ன வாய்ப்புகள் செய்யலாம், என்னென்ன வந்து வாய்ப்புகள் இருக்கிறது என்பது அவங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியவில்லை. இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா YB Dato Sri Ramanan கூறியது போல் 400க்கும் மேற்பட்ட இந்திய கூட்டுறவு கழகங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த 400க்கும் மேற்பட்ட கூட்டுறவு கழகங்கள் வந்து நம்ம வந்து நேரடியாக சந்திக்க முடியாது. இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த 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 நேரத்தில் என்னென்னா, அந்த சந்திப்பின் போது அவர் வந்து அனைத்து கூட்டுறவு கழக உறுப்பினர்களுடைய நேரடியாக ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி செய்வார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவங்களுக்குள்ள என்ன இருக்கிறது, என்ன செய்ய முடியும்னு நேரடியாக தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள முடியும். அதுதான் முக்கியம்.
ஸோ இது ஒரு ஸ்டார்ட் அப், நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் பாயிண்ட். கண்டிப்பாக நம்ம இந்திய கோப்பரசி வந்து கோஆப்ரேட்டிவ் வந்து இதை வந்து பங்கெடுக்கணும். அவங்க வந்து இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொப்பரசி மூலியமாக வந்து நிறையா இனிஷியேட்டிவ் வந்து கவர்மெண்ட் வந்து வச்சுருக்காங்க. SKM Suruhanjaya கொப்பரசி மூலியமாக வந்து நிறையா கிராண்ட்ஸு, நிறையா வந்து பந்த்வான் மாடல் புசிங்கான்னு வந்து கோஆப்ரேட்டிவ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழங்க கோஆப்ரேட்டிவ் வந்து ரொம்ப இந்த வாய்ப்பு வந்து எடுக்க கிடையாது. அவங்க வந்து இந்த வாய்ப்பு வந்து இன்னும் டேப் பண்ண கிடையாது. ஸோ இதனால் வந்து இந்த மாநாடை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க நம்ம துணை அமைச்சர். அவருக்கு வந்து நான் முக்கியத்தை நன்றி சொல்லணும் வைபி டத்தோ ஸ்ரீ ரமணனுக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா கோஆப்ரேட்டிவும் வந்து டீரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம எஸ்பெஷலி நம்ம தமிழங்களோட கோஆப்ரேட்டிவ் வந்து ஒரு ஆக்டிவாக வந்து அவங்க வந்து அவ்வளோ மூவ் பண்ண கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் மூலியமாக வந்து நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்களுக்கும் வந்து நிறையா வந்து நன்மை வந்து இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து நம்ம கேட்டிருக்கோம்.
இன்று இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கான மாநாட்டின் சின்னத்தை டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்து வைத்தார். இம்மாநாடு எதிர்வரும் அக்டோபர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரிக்ஃபீல்ட்ஸ் பேங்க் ராக்யாட் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. மாணவர்களை சீரழித்து வரும் இ சிகரெட்டுகள் மற்றும் வேப் பயன்பாடு தற்போது மிகவும் மோசமடைந்து வருகிறது எனலாம். முதலில் கவர்ச்சிகரமான நிறங்களில் மாணவர்களை மின் சிகரெட் பக்கம் இழுத்து வந்த வியாபாரிகள் இப்போது எழுது பொருள் போல மார்க்கர் பேனா மற்றும் யூஹூ பசை வடிவில் கவர்கின்றனர். கண்ணில் மண்ணை தூவுவது போல மாணவர்களும் இந்த பழக்கத்தை கண்டுபிடிக்க முடியாதபடி தந்திரமாக செயல்பட பள்ளிக்கு பயன்படுத்தும் எழுது பொருட்கள் சாயலில் மின் சிகரெட்டுகளை வெளியிட்டு வருகின்றனர். முதல் பார்வையில் அது ஏதோ எழுது பொருள் போல தெரிந்தாலும் மீண்டும் கூர்ந்து கவனித்தால் அது மின் சிகரெட் என்பது தெரிய வருகிறது. இந்நிலையில் பெற்றோர்கள் மிகவும் எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
தேசிய பூப்பந்தாட்ட வீரரான சாமுவேலியால் கொடுமைப்படுத்தப்பட்ட கிட்ஸ்த எனும் ஹஸ்கி ரக நாய் தனது உரிமையாளரை தேடுகிறது. சிலாங்கூர் கால்நடை மருத்துவ சேவைத்துறை அதன் தத்தெடுப்பு காலக்கெடுவை அக்டோபர் 8ஆம் திகதி வரை நீடித்துள்ளது. இந்நிலையில் ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான பொதுமக்களை விண்ணப்பிக்க அச்சேவை மையம் ஊக்குவிக்கிறது. முன்னதாக இவ்வாண்டு ஜூலை மாதத்தில் அந்த ஹஸ்கி ரக நாயை சரமாரியாக அதன் உரிமையாளர் அடித்து கொடுமைப்படுத்தும் காணொலி ஒன்று வைரலாகியது. அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட உரிமையாளருக்கு காஜாங் நீதிமன்றம் 25,000 ரிங்கிட் அபராதம் விதித்து தண்டனை வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
மலேசியா மக்களே, 24 வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு 10,000 மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
மருத்துவம், பல் மருத்துவம், பார்மசி படிக்க ஆசை. ஆனால் பொது பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்கவில்லை அல்லது மறு விண்ணப்பம் செய்தும் நிராகரிக்கப்பட்டதா? இதோ எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவம், பல் மருத்துவம், பார்மசி பயிலும் இறுதி வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். இன்னும் ஒரு சில இடங்களே மிஞ்சியிருக்கும் நிலையில் அக்டோபர் மாத சேர்க்கைக்கு உபகார சம்பளத்துடன் கல்வி வாய்ப்பை வழங்க காத்திருக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். மலேசியாவின் MQA மற்றும் அனைத்துலக அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகமான எய்ம்ஸ்டில் மாணவர்களுக்காக பிரத்யேக வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உணவு, வைஃபை, லாண்ட்ரி, சுத்தப்படுத்துதல் ஆகியவற்றை இலவசமாக உள்ளடக்கிய தங்குமிட வசதி, அனைத்துலக தரத்திலான ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் என மாணவர்கள் ரம்யமிக்க கேம்பஸ் வாழ்க்கையை எய்ம்ஸ்டில் அனுபவிக்கலாம். இன்னும் என்ன தாமதம்? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். முழு விவரம் தர காத்திருக்கிறது எய்ம்ஸ். குறைந்த கட்டணம், நிறைந்த தரம் என பலராலும் போற்றப்படுகின்ற எய்ம்ஸில் உங்கள் மருத்துவம், பல் மருத்துவம், பார்மசி துறை படிப்பை தொடர இந்த இறுதிக்கட்ட வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். 3 ஆண்டுகளுக்கு முன் ஒரு பெண்ணுக்கு வாட்ஸ்அப் வாயிலாக ஆபாச செய்தி அனுப்பியதாக வங்கி பணியாளர் மீது Ipoh மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் 52 வயதான ரோஸ்மான் ஜமாலுடின் என்னும் அந்த ஆடவர் தம் மீதான இரு குற்றச்சாட்டுகளையும் மறுத்து விசாரணை கோரியிருக்கின்றார். 2021 மே மாதம் ஒரு தடவையும் பின்னர் ஆகஸ்ட் மாதம் ஒரு முறையும் என 38 வயது பெண்ணிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம். இரு குற்றச்சாட்டுகளுக்கும் 2500 ரிங்கிட் தொகையில் அவரை ஜாமீனில் விடுவித்த நீதிமன்றம் நவம்பர் 25ஆம் தேதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வரும் வரை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதென்ற கூடுதல் நிபந்தனையையும் விதித்திருக்கிறது.
இல்லாத ஒரு முதலீட்டு திட்டத்தை நம்பி தனது EPF சேமிப்பு பணம் மற்றும் பங்கு முதலீட்டில் கிடைக்கப்பெற்றதுமான 1,63,300 ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார் குவாந்தானைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற தனியார் துறை ஊழியர் ஒருவர். குரூப் எல் ட்ரேடர் என்ற குழுவின் உறுப்பினர் என்றும் தன் பெயர் சலீனா என்றும் அடையாளம் கூறிக்கொண்ட பெண் ஒருவர் கடந்த ஆண்டு ஜூலை வாக்கில் 50 வயது மதிக்கத்தக்க அவ்வாடவரின் கைபேசிக்கு அழைத்த போதே அனைத்தும் தொடங்கியது. சலீனாவின் முதலீடு குறித்த பேச்சில் ஈர்க்கப்பட்ட அவ்வாடவர் வாட்ஸ்அப்பில் கொடுக்கப்பட்ட லிங்க் இணைப்பை தட்டி கைபேசி எண்கள் உள்ளிட்ட தனது சுய விவரங்களையும் நிரப்பியுள்ளார். முதலீட்டில் பதிவு செய்த கையோடு இ-வாலெட் வாயிலாக அந்நிறுவனம் அவருக்கு 5000 ரிங்கிட்டை போட்டுள்ளது. பிறகு முதலீட்டு லாபமாக 213 ரிங்கிட் 50 சென்ட் கிடைத்திருப்பதாகவும் அது அவரின் வங்கிக் கணக்கில் போடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனால் சந்தோஷமடைந்தவர் கொடுக்கப்பட்ட வங்கிக் கணக்கிற்கு 15 தடவையாக தனது வங்கிக் கணக்கிலிருந்து பெரும் பணத்தை மாற்றியுள்ளார். ஆனால் போட்ட பணத்திற்கான லாப தொகை எதுவும் அதன் பின்னர் வரவே இல்லை. சாக்கு போக்கு மட்டுமே பதிலாக வந்ததால் அவ்வாடவர் தாம் ஏமாற்றப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் போலீசில் புகார் செய்திருக்கின்றார்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo KSL Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் 2லிருந்து 6 அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
முடிந்தால் என்னை பிடியுங்கள் என சவால் விடுக்கும் பாணியில் ஆள் மாறாட்டம் செய்து வேலை வாய்ப்பு மோசடியில் ஈடுபட்டு வந்த ஆடவன் இன்று Ipoh மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டான். 6 ஆண்டுகளாக போலீஸ் கண்ணில் மண்ணை தூவி ஆட்டம் காட்டி வந்த 44 வயதான மொஹமட் ஃபைருல் மீது குற்றவியல் சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இல்லாத ஒரு விமானி வேலையை வாங்கித் தருவதாக கூறி 60 வயது மாதுவிடம் 2016 முதல் 2018 வரை மொத்தமாக 24,000 ரிங்கிட் பணத்தை அவன் பறித்துள்ளான். எனினும் அந்த குற்றச்சாட்டை மறுத்து அவன் விசாரணை கோரியிருக்கின்றான். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் சிறை, அபராதம், பிரம்படி விதிக்கப்படலாம். ஆள் மாறாட்டத்தில் வல்லவனான அந்த ஆடவன் அரசு தரப்பு துணை தலைமை வழக்கறிஞர், விமானி, எண்ணெய் எரிவாயு நிறுவனத்தின் பொறியியலாளர் என எத்தனையோ வேடமணிந்து தன்னிடம் சிக்கியவர்களை ஏமாற்றி வந்துள்ளான். 6 ஆண்டுகளாக தீவிரமாக தேடப்பட்டு வந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு சிலாங்கூர் அம்பாங்கில் அவன் கைதானான்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.